Welcome to Paramis Kitchen. இன்றைக்கி கருவாட்டு குழம்பு எப்படி செய்து பார்க்கலாங்க. நெத்திலி கருவோட மொச்சை கத்திரிக்காய் போட்டு செய்கிறோம். செய்வது பார்க்கலாம் வாங்க. மண் சட்டி வச்சு மண் சட்டியில் ரெண்டு நிமிஷம் எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் காஞ்சோடனே கடுகு சீரகம் சேர்த்துக்கலாம். கடுகு பொரிஞ்சோடனே ஒரு பெரிய வெங்காயம் ரெண்டு பெரிய வெங்காயம் பொடிசாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம். நம்ம முதல்ல ஒரு பத்து நிமிஷத்துக்கு முன்னாடி நம்ம குழம்பு வைக்கிறதுக்கு பத்து நிமிஷத்துக்கு முன்னாடி நெத்திலி கருவாடு மண் நிறைய இருக்கும். முதல்ல நல்லா அலசிட்டு அந்த தலையும் வாலும் நமக்கு கிள்ளி எடுத்துகிட்டு கொஞ்சம் சுத்தண்ணி வெதுவெதுப்பான தண்ணியில் ரொம்ப சு கொதிக்கக்கூடாது, சு வெதுவெதுப்பான தண்ணியில் ஊற்றி ஊற வச்சு ஒரு பத்து நிமிஷம் நல்லா கழுவி எடுக்கணும். நல்லா மண் நிறைய இருக்கும். நல்லா ஒரு ரெண்டு மூணு முறை க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுக்கணும். அது மாதிரி க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். வெங்காயம் வதங்கினோடனே இப்போ பூண்டு ஒரு பத்து பூ பூண்டு போட்டுக்கலாம். கறிவேப்பிலை கொஞ்சம் சேர்த்து வதக்கிக்கலாம். ஒரு ரெண்டு தக்காளி சேர்த்து வதக்கிக்கலாம். வெங்காய தக்காளியில் நல்லா வதங்கின பிறகு நம்ம மொச்சை வந்து மொச்சக்காய் நைட்டு ஒரு ஊற வச்சு காலையிலேருந்து இப்போ வந்து நம்ம குக்கரில் போட்டு வேக வச்சு வச்சு வச்சுக்கிறோம். ஒரு ரெண்டு சவுண்டு விட்டு உப்பு கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். மஞ்சள் தூள் அரை ஸ்பூன் சேர்த்துக்கலாம். பச்சை மொச்சக்காய் இருந்தாலும் கூட சேர்த்துக்கலாம். நம்ம இதை நான் காஞ்ச மொச்சக்காய் நைட்டு ஊற வச்சுட்டோம்னா காலையில் ஒரு எட்டு மணி நேரம் ஊறிச்சுன்னா காலையிலேருந்து வேக வச்சு தனியாக எடுத்து வச்சுருக்கணும். மிளகாய்த்தூள் ஒன்றரை டேபிள் ஸ்பூன் மிளகாய் தூள் சேர்த்துக்கலாம். உப்பு வந்து கருவாட்டிலே உப்பு இருக்கும், அதனால் நமக்கு கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். லாஸ்ட்டில் பத்தலைன்னா உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு மஞ்சள் தூள் மிளகாத்தூள் சேர்த்து நல்லா எண்ணெய் பிரிகிற வரையும் வதக்கலாம். நல்லா வதங்கின பிறகு கத்திரிக்காய் ரெண்டு கத்திரிக்காய் சேர்த்துருக்கேன். மொச்சை வேக வச்சு மொச்சை இதில் கொஞ்சம் உப்பு போட்டு சேர்த்து வேக வச்சுருக்கோம். இந்த மொச்சை வெந்தாச்சு. இது போட்டு நல்லா வதக்கலாங்க. இந்த கத்திரிக்காய் கொஞ்சம் வதங்குற வரலையும் நம்ம வதக்கலாம். ஒரு ரெண்டு ரெண்டு நிமிஷம். ரெண்டு நிமிஷம் மூடி நல்லா வதக்கியாச்சு. எண்ணெய் நல்லா பிரிஞ்சாத்து கத்திரிக்காய் நல்லா வதங்கியாச்சு. இப்போ நம்ம தண்ணி கொஞ்சம் சேர்த்துக்கலாங்க. ஒரு அரை டம்ளர் தண்ணி ஊற்றி சேர்த்து நல்லா கிளறிட்டு மூடி வைக்கலாம். ரெண்டு நிமிஷம் கொதிக்கிட்டோம். கொதிச்சோன்னே சின்ன எலுமிச்சை பழ புளி அளவு கரைச்சி வச்சுருக்கேன். இப்போ நல்லா கொதிக்குது. இப்போ புளி சின்ன எலுமிச்சை பழம் புளி சேர்த்து கரைச்சி வச்சுக்கிட்டா அது புளி சேர்த்துக்கலாங்க. நான் தேங்காய் சேர்க்கல. தேங்காய் வேணும்னா தேங்காய் பால் சேர்த்துக்கலாம். தேங்காய் ஊற்றி சேர்த்து வைக்கலாம். நம்ம தேங்காய் ஊற் ஊற்றாத வெறும் புளி மட்டும் சேர்த்து கருவாட்டு குழம்பு வைக்கிறோம். கொஞ்சம் நிறைய பேர் இருக்கிறோம், தேங்காய் சேர்த்துக்கலாம். நம்ம புளி சேர்த்து நல்லா ஒரு அஞ்சு நிமிஷம் வச்சோம்னா நல்லா கொதிக்கட்டும். இப்போ நல்லா கொதிச்சுட்டு வர டைமில் இந்த கருவாடு சேர்த்துக்கலாம். இந்த டைமில் கருவாடு சேர்த்துக்கலாம். நான் ஒரு நூறு கிராம் க கருவாடு சேர்த்துருக்கேன். நல்லா கிளறிட்டு, ரொம்ப கிளற உடஞ்சி கருவாடாக தூள் தூளாகிடும். லேசாக கிளறிட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் சிம்லேயே வச்சு மூடி வைக்கலாங்க. இந்த நல்லா கொதித்து திக்காயிடுச்சு குழம்பு. ரொம்ப கெட்டியாக இருந்தாலும் பொரியல் மாதிரி ஆகிடும், சும்மா கிரேவி மாதிரி ஆகிடும். இதில் இந்த பதத்துக்கு இருந்தால் போதும். இன்னும் ஆற ஆற நமக்கு குழம்பு வந்து இன்னும் திக்காயிடும். கொத்தமல்லி போட்டு இறக்கலாங்க. நெத்திலி மொச்சை கத்திரிக்காய் கருவாட்டு குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். Thank you.